தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தவறு குகையில் அவர்கள் தஞ்ச புகுந்த இந்த காட்சிகளை சொன்னது போல் வள்ளல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்ற மேராஜின் காட்சிகளை வர்ணிக்கிறார், மேராஜை பற்றி பேசுகிறார். எனவே நான் சொல்லுகிறேன், புர்தாவின் அத்தனை வரிகளும் வரலாற்று பின்னணிகளை கொண்டது. சும்மா ஏதாச்சும் புகழ்ற மாதிரி புகழ்ந்துட்டு போல, வெற்று புகழ் அல்ல, அர்த்தமற்ற புகழ்ச்சி அல்ல, காரண காரியங்களோடு உண்மையை சொல்லி வரலாற்று தகவலோடு புகழுகிறார் இமாம் பூசீரி. வரலாற்று தகவலோடு பேசுகிறார், குர்ஆனின் வசனங்களை சேர்த்திருக்கிறார், ஹதீஸின் வாசகங்களை சேர்த்திருக்கிறார். மேராஜ் சொல்ற நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்? மக்கால இருந்து போனாங்க, பைத்துல் முக்கத்தஸ் வந்தாங்கன்னு சொல்லுவோம். எப்படி சொல்றாரு? சரைத்த மின் ஹரமின் லைலன் இலா ஹரமின், ஒரு ஹரமில இருந்து இன்னொரு ஹரமுக்கு நீங்கள் போனீர்கள். மக்கா என்கிற ஹரமில இருந்து ஜெருசலம் என்கிற பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலிகளில் புறப்பட்டீர்கள். ஹரம்னு சொல்லலாம். நாம சட்டத்தை படிக்கிற போது ஹரம் ஹில்லுன்னு சொல்லி மக்காவின் பவுண்டரியை சொல்லுவோம். மீகாத்துங்கிற எல்லைக்குட்பட்ட பகுதிகளை ஹரம் என்று சொல்லுவோம், அதுக்கு அப்பாற்பட்ட பகுதிகளை ஹில் என்று சொல்லுவோம். இங்கே அந்த சட்ட பிரச்சனை இங்கே இல்லை. இந்த இடத்துல ஹரம்னு சொன்னா கண்ணியம் கருதி சொல்லுகிறார், ஹரம் என்று பேசுகிறார். இந்த இடத்துல வந்து கண்ணியம் வாய்ந்த பள்ளிவாசல்களை சொல்லுகிற போது ஹரம்னு பயன்படுத்தலாம். இன்னும் விளக்கமா சொல்றதா இருந்தா, எந்தெந்த பள்ளிவாசல்கள் கட்டுமான பணியில் நபிமார்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்களோ அந்த பள்ளிவாசல் எல்லாம் ஹரம்னு சொல்லலாம். கட்டட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து நபிமார்கள் பங்கெடுத்திருக்க வேண்டும். அப்பனா மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுன் நபவி, பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதே குபா, இந்த நாலு பள்ளிவாசல்கள்ல நபிமார்கள் கட்டிட பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே இந்த நான்கையும் ஹரம் என்று சொல்ல முடியும். அந்த அர்த்தத்திலே சொல்லுகிறார், சரைத்தமின் ஹரமின் லைலன் இலா ஹரமின், ஒரே ராத்திரியில நீங்கள் ஒரு ஹரமில இருந்து அடுத்த ஹரமுக்கு போய்விட்டீர்கள். எப்படி போனீங்க தெரியுமா? கமா சரல் பத்ருஃபி தாஜிம் மினம் துலம், கும் இருட்டு, காரிருள் இருட்டுல நள்ளிரவில் பூரண சந்திரன் கடந்து சென்றால், இருளை கிழித்து கொண்டு பௌர்ணமி நிலவு கடந்து சென்றால், அந்த கும் இருட்டிலே நிலவு எப்படி வெளிச்சத்தை பிரகாசத்தை தருமோ அது கடந்து செல்லுகிற இந்த இடத்துல நீங்க இமேஜினேஷனுக்கு போயிடணும். ஒரு சில நேரங்கள்ல நீ என்னை மட்டும் கவனிச்சிருந்தா புரியாது, இமேஜினேஷன் தான். கடுமையான இருட்டு, இரவின் இருட்டு, நள்ளிரவின் இருட்டு, அந்த இருட்டிலே இந்த இருளை கிழித்து கொண்டு முழுமதி தவழ்ந்து சென்றால், அதாவது பௌர்ணமி நிலவு கடந்து சென்றால் எப்படி செல்லுமோ அப்படி நீங்கள் போனீர்கள். கமாசரல் பத்ருஃபி தாஜிம் மின் அந்துலம்.
அவ்வளோ ஸ்பீடா போயிருக்கிறாங்கன்னு சொல்றார். அவ்வளோ ஸ்பீடு. நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த இக்பால்னு நினைக்கிறேன் கவிஞர் சொல்லுவார், ஜஞ்சீர் பி ஹல்தி ரஹி பிஸ்தர் பி ரஹாகரம் தா அரிசிகையே. அதாவது நாரங்கி ஆடிக்கொண்டே இருந்தது, பிஸ்தர் பி ரஹாகரம் படுத்திருந்த பாயின் சூடும் தணியவில்லை, ஆனால் அரிசிற்கு போய்விட்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவார். மிக மிகவும் நொடி பொழுதில் காலங்கள் நிறுத்தப்பட்டது. ஒரு மிக பிரம்மாண்டமான பயணத்தை அண்ணலார் முடித்துவிட்டு வந்து விட்டார்கள் என்று பேசுகிறார் இமாம் பூசிரி. ஒபித்த தர்கா இலா அன்னில்த மன்சிலத்தன், நீங்கள் ஏறிக்கொண்டே போனீர்கள், கலந்து கொண்டே சென்றீர்கள். மின் காப கௌசைன் இலம் துதுரக்கு வலம் துறமி, உலகத்திலே யாரில் யாராலும் கற்பனை செய்ய முடியாத லம் துதுரக்கு வலம் துறம், எந்த விஞ்ஞான உலகங்களும் எட்ட முடியாத அவ்வளவு உலகத்தின் விஞ்ஞானம் தோற்று போகிற அளவிற்கு உண்டான அதிசய பயணமா நீங்கள் போய்விட்டு வந்தீர்கள் என்று பேசுகிறார். வரிசையாக மேராஜின் காட்சிகளை அப்படியே கண்களுக்கு முன்னாலே கொண்டு வருகிற இமாம் பூசிரியினுடைய வரிகள் இந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுகிறது. கிதாபு குடும்பம் இங்கே இந்த இடத்துல வருது, அப்போ இல்லை பக்கம் ஆயிடுச்சு, எங்கிட்டுமா இருக்கு? இல்லை இப்போ சொல்லிட்டு இருக்கிறது சரைத்தமின் ஹரமின். ம் ஆ பிடிங்க, இதை பிடிங்க, அதை கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க. வரிசையாக பெருமானாருடைய மேராஜின் காட்சிகளை பேசுகிறார். மின் காப கௌசைன், இந்த காப கௌசைன்ங்கிற வார்த்தை குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை. காப கௌசைன், காப கௌசைன், அவ்வளவு பெரிய அந்தஸ்தில நீங்கள் போய்விட்டீர்கள். காப கௌசைன் உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் அடைய முடியாத ரப்போடு நெருக்கமாக சங்கமிக்கிற காப கௌசைன் அந்தஸ்து வரைக்கும் நீங்கள் போய்விட்டீர்கள் என்று சொல்லுகிறார் இமாம் பூசிரி. வரிசையா சொல்லிக் கொண்டே வருகிற போது பைத்துல் முக்கத்தஸிலே நடைபெற்ற காட்சியை கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வருகிறார். ஹரம்ல இருந்து ஹரமுக்கு போயிட்டீங்க, யாரும் அடைய முடியாத அந்தஸ்தை எல்லாம் அடைந்து விட்டீர்கள். அந்த பைத்துல் முக்கத்தஸுக்கு சென்றவுடன் உங்களுக்கு வரலாறு பெருசா ஒன்றும் விவரமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அம்பியாக்களுக்குமாக தலைமை இமாமாய் நின்று கொண்டு தொலை வைத்தார்கள். அத்தனை பேரும் பின்னாலே தொழுதார்கள். அந்த அந்த வாசகத்தை சொல்றார், வகத்தமத்க ஜமீஉல் அம்பியா பிஹா, அத்தனை தீர்க்க தரிசிகளும் உங்களை முற்படுத்தினார்கள். வகத்தமத்க, உங்களை முற்படுத்தி இமாமாய் நிற்க வைத்து அத்தனை பேரும் உங்களை பின்பற்றி தொழுதார்கள் என்றும் அர்த்தம் வைக்கலாம். அல்லது வகத்தமத்க ஜமீஉல் அம்பியா பிஹா அப்படின்னு சொன்னா விண்ணேற்ற பயணத்திற்கு பைத்துல் முகத்தஸில் இருந்து வான் நோக்கிய பயணத்திற்கு உங்களை வகத்தமத்க உங்களை எல்லாம் அனுப்பி வைத்தார்கள் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். ரெண்டு அர்த்தம் இங்கே இருக்கிறது. இந்த காட்சி இமாமாக நில்லுங்கள் என்று சொல்லி இவர்கள் பின்னாலே நின்றதும் ஒட்டுமொத்தமாய் ஒரு எல்லோரும் புடை சூழ நின்று கொண்டு உங்களை அனுப்பி வைத்த காட்சி எப்படி இருக்குன்னா, ஒரு ருசூலி தக்தீம மஹ்தூமின் அலா ஹதமி. ஒரு ஒரு அரசருக்கு, ஒரு மன்னருக்கு சேவகர்கள் எப்படி சேவை செய்வார்களோ, பணிவிடை செய்வார்களோ, அப்படி பணிவிடை செய்வது செய்ததை போல் அந்த காட்சி இருந்தது. எந்த காட்சினா, உங்களை கத்தமத்க ஜமீஉல் அம்பியா பிஹா, உங்களை அவர்கள் அனுப்பி வைத்த காட்சி. ஒட்டுமொத்த நபிமார்களின் ரெப்ரசன்டேட்டிவாய் பெருமானார் புறப்படுகிறார்கள். இந்த காட்சியை கவி நடையிலே யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு பேசி இமாம் பூசிரி. அடுத்த வார்த்தை சொல்ற, அந்த தஹ்தரிகு சபஅத் திபாக பிஹிம், ஏழு அடுக்குகளை கடந்து நீங்கள் போனீர்கள். சபா திபாக்குன்னா சபா சமாவாத்னு அர்த்தம். ஏழு அடுக்குகளை நீங்கள் அடுக்குகளை நீங்கள் கடந்து கொண்டே போனீர்கள். ஃபி மௌகிபின் குன்த ஃபீஹி சாஹிபுல் அலம். மௌகிபுனா கவா கௌகபுன்னு சொன்னா நட்சத்திரங்கள், மௌகிபுன்னு சொன்னா நட்சத்திரங்களின் பாதை. நட்சத்திரங்களுடைய பாதை இருக்கிறது அல்லவா, அந்த பாதைக்கு தான் மௌகிபுன்னு பேரு. நீங்க மௌகிப் நட்சத்திரங்களின் பாதையில நீங்கள் நடந்து சென்றீர்கள். நடந்து செல்லுகிற போது சாஹிபுல் அலம், கொடி கொடியை பிடித்தவர்களா நீங்கள் சென்றீர்கள். மிகப்பெரிய அந்தஸ்தில் அல்லாஹ் உங்களை அழைத்து சென்றான் என்று இமாம் பூசிரி சொல்லுகிறார். வரிசையாக இந்த மேராஜின் காட்சி இன்னும் விரிவாக போகிறது. நான் முடிவுக்கு வருகிறேன். கடைசியா சொல்றார், கடைசி வார்த்தை, இந்த மேராஜில் உம்மத்துக்கு என்ன சிறப்பு இருக்கிறது அதையும் சொல்றார். லம்மா தால்லாஹு தாயினா லி தாஅத்திஹி, நம்முடைய தாயியாகிய பெருமானாரை அல்லாஹ் அழைத்த போது அழைத்த போது பி அக்ரமிர் ருசுலி குன்னா அக்ரமல் உமமி, அந்த ரசூலுடைய அத்தனை ரசூல்மார்களுக்கெல்லாம் சங்கையான ரசூலை லம்மா தால்லாஹு தாயினா அல்லாஹ் அழைத்ததால் யாருமே போக முடியாத அத்தனை தீர்க்கதரிசிகளுக்குமான தலைவராய் பெருமானார் பெருமானாரை அல்லாஹ் அழைத்ததால் பி அக்ரமிர் ருசுலி, சங்கை மிகுந்த அந்த நபி புறப்பட்டதால் குன்னா அக்ரமல் உமமி, எல்லா உம்மத்துகளிலும் நாம் சங்கையாகிவிட்டோம். இந்த உம்மத்து ஏன் சிறந்த உம்மத்துன்னு சொல்றாரு. குர்ஆன் சொல்லுது இல்லையா, குந்தும் ஹைர உம்மத்தின், குர்ஆன் சொல்லுகிறது அல்லவா? அதற்கு காரணத்தை இமாம் பூசிரி சொல்லுகிறார். என்ன காரணம்? பி அக்ரமி ருசுலி குன்னா அக்ரமல் உமமி, இந்த ரசூல் எப்படி எல்லா ரசூல்மார்களை விடவும் சங்கையானவராக ஆனாரோ அந்த ரசூலை தலைவராக ஏற்றுக்கொண்டதால் இந்த உம்மத்தும் சங்கையாகிவிட்டது என்று பேசுகிறார். இத்தோடு மேராஜினுடைய வரிகள் முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் ஒன்றிரண்டு மட்டும் சொல்லிட்டு முடித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.